ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா. அந்த மாதிரி தாங்க எத்தனை வருஷ கனவு நம்ம இந்திய அணிக்கு வேர்ல்டு கப்பு வின் பண்ணிட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க எல்லாமே. கண்டிப்பாக நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க. ஏன்னா பல ஆண்டு கனவு நம்ம இப்போ நிறைவேறிருக்கு. செம மேட்சுங்க. லாஸ்ட்டில் ஒரு ஒரு பாலும் பக்கு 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 பக்குன்னு இருந்துச்சுங்க. இந்திய அணி செம டீமுங்க. சூப்பர் டீம் எஃபெக்ட் போட்டு வின் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் மேட்ச்சு போயிடுச்சுடான்னு நினச்சேன். ஆனால் சூப்பராக கைக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க இந்திய அணி பவுலர்ஸ். ஏன்னா ஃபஸ்ட்டு டாஸ் வின் பண்ணது என்னமோ நம்ம தாங்க. நல்லா ஓப்பனிங் ஸ்டார்டிங் கொடுக்கலான்னு பார்த்தோம், ஒன்றுமே முடியல. சூப்பராக பந்து வீசினாங்க சவுத் ஆஃப்ரிக்கா அணி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு நம்ம தலை விராட் கோலி எல்லா மேட்சும் ஆடா எந்த மேட்சும் ஆடாமல் இந்த மேட்ச் ஆடி சூப்பராக எழுபத்தி ஆறு ரன் அடிச்சாருங்க. அப்புறம் அக்சர் பட்டேல் அவரால் தான் வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணம் சொல்லலாம். நாற்பத்தி மூணு ரன் அடிச்சாருங்க. நம்ம நாடா இது நூற்றி எழுபத்தி ஆறு தான் போயிருக்கு, அடிச்சிருவாங்கன்னு நினச்சிங்க. ஆனால் சூப்பராக பால் வீசினாங்க, நான் பந்து வீசினாங்க நம்ம இந்திய அணி. ஆனால் சவுத் ஆஃப்ரிக்கா சொல்ல வேண்டியங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் விக்கெட்டு ச ரோஹித் விக்கெட்டு, ரிஷப் பண்ட் விக்கெட்டுன்னு சொல்லிட்டு சூரியகுமார் யாதவ் விக்கெட்டுன்னு சொல்லிட்டு வீந்துனேச்சு. ஒரு டைமில் இந்திய அணி ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பதே போகிறது கஷ்டமாக இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் விராட் கோலி சூப்பராக பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. ஆனால் அக்சர் பட்டேல் அந்த ரன் அவுட் ஒன்று ஆயிட்டாருங்க. அதுதான், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ஏறி இருக்கும். அப்புறம் வந்து சிவம் துபே ஏதோ ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடினார். ஹர்திக் பாண்டியா எல்லாம் ஒரு டீசெண்டாக ஆடினாங்க. அதுக்கடுத்து நம்ம இந்திய அணி ஸ்டார்டிங் நல்லா தாங்க விக்கெட் எடுத்தாங்க. அந்த கேல்சனும் டீகாக்கும் எப்போ கொஞ்ச நேரத்தில் இந்த மரண பயத்தை காமிச்சுன்னுவாங்களே, அத்தனை நேரில் பார்த்துங்க. சரியான ஒரு பேட்டிங் ஆடினதான். கேல்சன் அவுட் ஆகிற வரைக்கும் அவனுக்கு நம்பிக்கை இல்லை இந்தியா ஜெயிக்குன்னு. அவர் அவுட் ஆனார். கடைசியாக மூணு ஒரு ஜஸ்பிரித் பும்ரா, அப்புறம் ஹர்தீப் சிங், ஹர்திக் பாண்டியா செம்ம ஸ்பெல்லு போட்டாங்க. அவங்களால தாங்க வெற்றிக்கு முக்கிய காரணம். ஏன்னா ஹர்திக் பாண்டியா மூணு கிட்ட எடுத்திருக்காரு. அப்புறம் நம்ம ஜஸ்பிரித் பும்ரா ரெண்டு, அர்ஜித் சிங் ரெண்டு. செம்ம டீம் எஃபெக்ட்டுங்க. இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கு. இந்த மாதிரி ஒரு வெற்றி இது வரைக்கும் இந்திய அணி லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பெற்றுச்சுங்க வேர்ல்டு கப்பு. அதோட அதோட இப்போ பெற்றிருக்காங்க. எப்பா எவ்வளோ நாள் கனவு இது இந்திய அணி நிறைவேறிக்குங்க. கண்டிப்பாக ரசிகர்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்க. எங்கள் ஏரியாவில் கூட நிறைய பேர் பட்டாசுலாம் வெடிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது இந்திய அணி வெற்றி பெற்றதுக்கு. இந்த ஊரில் ரோஹித் சர்மாங்க என்ன ஒரு லெஜெண்டுங்க. அவர் இது வரைக்கும் ஒரு கப்பு வரைக்கும் அவர் கேப்டன்சியில் வாங்காது எவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பலன் கிடைச்சிச்சு. நிறைய பேர் கிரவுண்ட்லேயே அழுதுட்டாங்க. ஹர்திக் பாண்டியா, அப்புறம் விராட் கோலி, ரோஹித் சர்மா நிறைய பேர் கிரவுண்ட்லேயே அழுதாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான வெற்றி பெற்றிருக்காங்க நம்ம இந்திய அணி. கண்டிப்பாக இந்திய அணி நம்ம பாராட்டி ஆகணுங்க. ராகுல் டிராவிட் ஒரு ஃபேவரல் மேட்ச் இது. அவரை க உலக கோப்பையோட கொடுத்து அமைச்சிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எத்தனை பேர்லாம் இந்திய அணி வேர்ல்டு கப் வின் பண்ணது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்திய அணி வேர்ல்டு கப் வின் பண்ணிச்சு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க.